அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார் கண்ணன். இது Dream India Education என்கிற அரசு பள்ளி மாணவர்களுக்கான உயர்கல்வி வாய்ப்புகளையும் பல்வேறு போட்டித் தேர்வுகள் பற்றிய தகவல்களையும் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜி மட்டுமல்லாமல் 9ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பில் அறிவியல் மற்றும் கணிதம் பற்றிய முக்கிய தகவல்களையும் உங்களுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இப்போது தேர்வுகள் எல்லாம் முடிந்து ரிசல்ட் வந்துவிட்டது. இப்போது அடுத்த கல்வியாண்டுக்கான பாடங்கள் துவங்க இருக்கிறார்கள். இன்னும் ஓரிரு வாரங்களில் உங்களுக்கான அடுத்த ஆண்டு வகுப்புகள் துவங்க இருக்கிறது. அந்த வகையில் அரசு பள்ளியை சார்ந்த 9ஆம் வகுப்பு மாணவர்கள், 8ஆம் வகுப்பு முடிந்து 9ஆம் வகுப்பில் அடியெடுத்து வைக்கிற அந்த மாணவர்களில் இருந்துதான் என்னுடைய பார்வை துவங்குகிறது. 9ஆம் வகுப்பிற்கு வருகிற பொழுதுதான் நீங்கள் உங்களை பெரியவர்களாக கருதுகிறீர்கள். நாம் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி. இந்த சமயங்களில் தான் நீங்கள் வந்து பெற்றோர்களுடைய பேச்சை கேட்பதில்லை, ஆசிரியர்களை மதிப்பதில்லை, தேவையில்லாத சவகாசங்களை வைத்துக் கொள்ளுகிறீர்கள். இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடிய, பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய கெட்ட விஷயங்கள் அத்தனையும் தேடி தேடி சென்று தேர்ந்தெடுக்கிறீர்கள். ஆனால் நல்ல விஷயங்கள் அருகில் நீங்கள் செல்வதாக எனக்கு தெரியவில்லை. இருக்கட்டும். இன்னொன்று, இப்பொழுது யார் என்ன சொன்னாலும் உங்களுக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். பூமரங்கிள் அப்படின்னு சொல்லுவோம். வந்துட்டாரே அவர் அட்வைஸ் பண்ணுறது. இது அட்வைஸ்லாம் கிடையாது. இது அட்வைஸ் பண்ணுற அளவுக்குலாம் நாங்கள் யாரும் பெரிய ஆளும் கிடையாது. மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் சொல்லுவாங்க. அது மாதிரி ஆரம்பத்தில் உங்களுக்கு கசப்பாக இருக்கிற அத்தனை விஷயங்களும், அப்பா திட்டுறாங்க, அம்மா திட்டுறாங்க, சொந்த பந்தம் திட்டுறாங்க, டீச்சர்ஸ் வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆரம்பத்தில் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களை நல்வழிப்படுத்தி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு மேலே வரணுன்றதுக்காக தான் இருக்குமே தவிர, உங்களை வந்து நீங்கள் செய்யறதான் சரி, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுங்க சொல்கிறதான் சரி, நீ பண்ணுறதான் சரின்னு சொல்லிட்டு உன்னை வந்து சரி சரின்னு சொல்லிட்டு போகிறவங்க எல்லாருமே நீ கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க. நீ பண்ணுறது எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் பார்த்து டென்ஷன் ஆகி உன்னை திட்டிக்கிட்டு இதை பண்ணு அதை பண்ணு உன்னை கஷ்டப்படுத்துகிறவங்க எல்லாருமே நீ நல்லா வரணும்னு நினைக்கிறவங்க. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த டீனேஜில் உங்களால் அதை புரிஞ்சிக்க முடியாது. இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் சொல்கிறத சொல்கிறோம், நீங்கள் கண்டிப்பாக கேட்டு தான்.
குறிப்பாக இந்த முட்டி கிட்ட வரைக்கும் இந்த ஃபேண்ட்டை தூக்கி விட்டுக்கிறது, ஃபேண்ட்டை தூக்கி விட்டுட்டு போகிறது, இன் பண்ணாமல் அப்படி சும்மா மடித்து விட்டுக்கிறது, நல்லா வந்து தலைமுடியை வந்து ஹேர் கட் பண்ணணும், நல்லா அழகாக கட் பண்ணிவிட்டு நீட்டாக போகணும் ஸ்கூலுக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாதது, கண்ட மேனிக்கு அந்த பூலிப்பு, அப்புறம் வேறு ஏதாவது தம் அடிக்கிற பழக்கம், இந்த மாதிரி கெட்ட பழக்கங்களை கற்றுக்கிறது, இப்போ குறிப்பாக போதைப் பொருட்கள் எல்லாம் பயன்படுத்துறது, அதே மாதிரி நல்ல வார்த்தைகளை பேசுறது இல்லை, நல்ல ஒழுக்கத்துக்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. இப்படிலாம் நீங்கள் மாறக்கூடிய பருவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் வகுப்பு தான். அப்போ இந்த 9ஆம் வகுப்பில் நீங்கள் வந்து சேரும்போது உங்கள் 6லேருந்து 8 வரைக்கும் நல்ல ஆசிரியர்கள் உங்களை நல்லா பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. 9வதுக்கு வந்த உடனே நீங்கள் பெரிய மனுஷன் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வந்துடுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆசிரியர்களை கிண்டல் பண்ணாதான் ஹீரோ, 4 நண்பர்களை அடித்தா தான் நம்ம பெரிய ஆள், முட்டிக்கு மேலே ஃபேண்ட்டை தூக்கி விட்டுட்டு காலர் அப்படி தூக்கி விட்டுட்டு இன் பண்ணாமல் போனால் தான் நம்ம பெரிய ஆள். தப்பு தப்பாக உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பார்க்குறது தப்பானது எல்லாம் நீங்கள் பண்ணி நீங்கள் பெரிய ஆளாகணும், ஹீரோ ஆகணும்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் 10 பைசா பிரயோஜனப்படாது, தம்பிடிக்கு பிரயோஜனப்படாது. அதெல்லாம் பெற்றோர்கள் பேச்சை கேளுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் அவங்க படுற கஷ்டங்களை யோசிச்சு பாருங்கள். உங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு வந்து இந்த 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 சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். நம்ம கூட படித்த எவ்வளோ பேர் 5வதோடு நின்றுட்டான், நம்ம கூட படித்த எவ்வளோ பேர் 8வதோடு நின்றுட்டான். இன்றைக்கி நம்ம 9ஆம் வகுப்பு வந்து ஜாயின் பண்ணிட்டோம், அடுத்து 10, 11ன்னு போக போகிறோம்னா அது நம்ம அப்பா அம்மா நமக்கு போட்ட பிச்சை. நாம் நல்லா இருக்கணும், நம்ம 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 எதிர்காலம் நல்லா இருக்கணுன்றதுக்காக நம்மளை அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உங்களை படிக்க வைக்கிறாங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீ மேலே வரப்பார். அப்போ பள்ளிக்கூடத்துக்கு வந்துடுற, அப்பா அம்மா அனுப்பி விட்டுறாங்க. அடுத்து இங்கே வந்ததுக்கப்புறம் நீ அடுத்த அப்பா அம்மாவாக நினைக்க வேண்டியது ஆசிரியர் பெருமக்களை தான். அவர்கள் தான் இந்த உலகத்திற்கு உன்னை கொண்டு வந்தவர்கள். வேண்டுமானால் தாயும் தகப்பனாக இருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி இந்த உலகத்தில் நீ வந்து சூழ்நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எல்லாவற்றையும் கற்றுக் கொடுப்பது ஆசிரியர் பெருமக்கள் தான். இரண்டாம் தாய் தந்தையர்கள். ஒரு மாணவனுக்கு இரண்டாவது தாயும் தந்தையும் ஆசிரியர்கள் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என் அன்பு மாணவ செல்வங்களே. அவர்கள் சொல்றதை கேளுங்க. தப்பாவே இருந்தாலும் கூட சில சமயங்களில் ஆசிரியர் பெருமக்கள் கோபதாபங்களோடு சில நேரங்களில் கடும் சொற்களை சொன்னாலும் கூட, ஓரிரு அடிகளை அடித்து விட்டாலும் கூட அதை வாங்குவதால் நீங்கள் ஒன்றும் கெட்டுவிடப் போவதில்லை. அவர்கள் தவறாகவே நடந்து கொண்டாலும் கூட அவர்கள் அந்த இடத்தில் நீங்கள் அமைதியாக இருப்பதால் நீங்கள் ஒன்றும் எந்த வகையிலும் தாழ்ந்து விடப் போவதில்லை. குத்துப்பட்டாலும் மோதிர கையால் குத்துப்படுங்கள். உங்கள் ஆசிரியர் அத்தனை பேரும் திறமைசாலிகள். இந்த சமூகத்தில் ஏதோ ஒரு வகையில் வெற்றி பெற்று அந்த நிலைக்கு வந்திருப்பவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
தன்னலம் இல்லாமல் உங்களுக்காக உழைக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு அடுத்து உங்களுக்காக உழைக்கக்கூடிய ஜீவன்கள் ஆசிரியர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடுங்கள். அந்த ஆசிரியருடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுங்கள். அவர்களை பார்த்தால் ஒரு பயபக்தியோடு இருங்கள். இருகை கூப்பி வணக்கம் செலுத்துகிற அந்த தமிழர் பண்பாட்டை நீங்கள் மறக்காதீர்கள். ஆனால் சார், அதல்ல நம்முடைய மரபு. தமிழ் ஆசிரியராக இருந்தாலும், கணிதம், இயற்பியல், வேதியியல் எந்த ஒரு ஆசிரியராக இருந்தாலும், ஆசிரியர்களாக இருந்தாலும் இருகரம் கூப்பி நீங்கள் வணக்கம் சொல்லுகிற பொழுது சொல்லுகிறவர்கள் தன்னுடைய வயதை விட சின்னவர்களாக இருந்தாலும் அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் உங்கள் மீது மரியாதை வரும். அவர்களும் தன்னால் அந்த கை தன்னால் இப்படி வரும் என்ற அந்த நாகரிகங்களை தெரிந்து கொள்ளுங்கள். அவை நாகரிகத்தோடு நடந்து கொள்ளுங்கள். சபையில் தேவையில்லாத வார்த்தைகளை ஒருபோதும் உபயோகப்படுத்தாதீர்கள். சக மாணவர்களோடு சண்டைக்கு செல்லாதீர்கள். நல்லா முடிவெட்டுங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுங்க, நீட்டாக ஸ்கூலுக்கு வாங்க. டீச்சர் சொல்கிறத அன்னன்னைக்கு அவங்க சொல்கிறத நல்ல நோட்டில் ஹிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பாருங்கள், புரிந்து படிங்க. மனப்பாடம் புரிந்து படிங்க. வாழ்க்கையில் நல்லா இருக்கும். புரிதல் தான் வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லா விதமானதையும் கற்றுக் கொடுக்கும். ஆசிரியர்களை எதிரிகள் போல் பார்க்காதீர்கள். நண்பர்களைப் போல, தாய் தந்தையரைப் போல சக மனிதர்களாக மதியுங்கள். அவர்களுக்கான மதிப்பை கொடுங்கள். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீங்கள் அடைவீர்கள். தாய் தந்தையையும் பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் மதித்து நடக்கக்கூடிய மாணவன் வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியங்களை எல்லாம் அவன் நினைக்கக்கூடிய அத்தனையும் அவனுக்கு கிடைக்கும். மாதா வயிறெறிய வாழா ஒரு நாளும் என்கிறது கொன்றை வேந்தன். மாதா வயிறெறிய வாழா ஒரு நாளும் என்கிறது கொன்றை வேந்தன். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களை நினையுங்கள், குல தெய்வங்களை நினையுங்கள், உங்கள் இஷ்ட தெய்வங்களை நினைத்து கொண்டு ஆசிரியர் பெருமக்களையும் தெய்வங்களாக நினைத்து நம்முடைய தாய் தந்தையரையும் போற்றி நல்ல முறையில் ஒழுக்கமான மாணவர்களாக இந்த சமூகத்தில் முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய மாணவராக நீங்கள் வந்து வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த ஆண்டு உங்களுடைய பள்ளி வாழ்க்கையை துவங்குங்கள். நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும். வள்ளுவன் சொன்னதைப் போல ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்றொரு குறள் இருக்கிறது. அதுபோல ஒழுக்கத்தில் சிறந்து விளங்குங்கள். தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடியுங்கள். பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் சமூகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களிடத்திலேயும் பெரியோர்களிடத்திலேயும் அன்போடு நடந்து கொள்ளுங்கள். உங்கள் சிகை அலங்காரம், உடை அலங்காரம் எல்லாவற்றையும் மாற்றுங்கள். உங்களுடைய வார்த்தைகளை சின்னவனாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய அளவில் உங்களுடைய நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். நன்றி.